Udaiyar பாகம் 3 123வது அத்தியாயம் தொடர்கிறது. பஞ்சவன்மாதேவி நெடுமூச்சு செறிந்தாள். எங்கு போய் இந்த பிரச்சனை முடியும் என்று அவளுக்கு புரியாமல் இருந்தது. சரி, நான் சொன்னவை ஞாபகம் இருக்கட்டும். ரகசியமாக எனக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். தகவல் அவசரம் என்றால் அரண்மனைக்கு துணி கொடுப்பது போல வந்து அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கை அல்லது விமலை இவர்களிடம் வெள்ளைப்பட்டில் முத்துக்கச்சு என்று சொல்லுங்கள். அவர்கள் உடனே உங்களை உள்ளே அனுப்பி விடுவார்கள். வெள்ளைப்பட்டில் முத்துக்கச்சு, வெள்ளைப்பட்டில் முத்து வைத்து தைத்தால் வெளியே ஒன்றும் தெரியாது, ஒரு ரகசியம் போல் இருக்கும். அப்படிதானே அம்மா? மாயன் பஞ்சவன் மாதேவியை தொடர்ந்து போய் சக்கரவர்த்தியின் மற்ற மனைவியருக்கும் அளவெடுத்து குறிப்பெடுத்து கொண்டு வந்தான். அவர்கள் கூட்டத்தோடு கலந்து கொண்டான். பரவை ராஜேந்திர சோழன் அணுகி ஏன் தஞ்சையில் உள்ள தேவரடியார் வீடுகள் நோக்கி வருகிறாள் என்று பஞ்சவன் மாதேவி கவலைப்பட்டாள். சதாசிவாசாரியரின் சிற்பி ஒருவனோடு 2 குதிரை வீரர்கள் திருவள்ளம் தாண்டி தஞ்சைக்கு போக திருவள்ளக்கோட்டை வீரர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். நீங்கள் யார் என்று விசாரிக்க அவர்கள் தங்கள் கேயூரங்களை காட்ட திருவள்ளத்து கோட்டை வீரர்கள் சமாதானம் ஆனார்கள். ஆனாலும் அந்த வீரர்களை நகரவிடவில்லை. எங்கே போகிறீர்கள், எங்கிருந்து வருகிறீர்கள், என்ன செய்தி என்று கேட்க அந்த வீரர்கள் பதில் சொல்ல முடியாமல் திண்டாடினார்கள். ஓ, திருவள்ளத்துக்கோட்டை வீரர்களான எங்களிடம் சொல்ல மறுத்தால் திருவள்ளம் கோட்டையில் குடியிருக்கின்ற இளவரசர் ராஜேந்திரரிடம் பதில் சொல்லிவிட்டு போங்கள். அவரை சந்தித்துவிட்டு நீங்கள் மேற்கொண்டு பயணத்தை தொடரலாம் என்று மடக்கி திருப்பினார்கள். வீரர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திண்டாடினார்கள். ஆனால் அந்த சிற்பி எங்கும் போக தயாராக இருந்தான். நாங்கள் வர மறுத்தால் என்று அந்த வீரர்கள் முரண்டு செய்ய கைது செய்யப்படுவீர்கள். அப்படி ஒரு நிலைமையை நீங்கள் உருவாக்க வேண்டாம். இளவரசர் சந்திக்க விரும்புகின்றார் என்று சொன்ன பிறகும் மேற்கொண்டு தொடர்ந்து போவேன் என்பது அதிக பிரசங்கித்தனம். நாங்கள் அப்படி சொல்லவில்லை. எங்களுக்கு அவசர வேலை இருக்கிறது. ஏன் அங்கு நின்றாய் என்று சம்பந்தப்பட்டவர் கடிந்து கொண்டால் என்ன பதில் சொல்வது?
இளவரசருக்கு செய்தி தெரிவிக்கும்படியாகவோ கொடுப்பதற்கு ஓலையோ எங்களிடம் எதுவும் இல்லை. அதெல்லாம் இல்லை. செய்தி என்ன என்று எங்களிடம் தெரிவிக்காமல் நீங்கள் போவது முதல் தவறு. இளவரசரிடம் சொல்கின்றோம் என்று கேட்டால் அதையும் மீறி போவது இரண்டாம் தவறு. இரண்டு தவறையும் ஒரு சேர செய்தால் அதற்கு உண்டான தண்டனையும் ஒரு சேர கிடைக்கும். எனவே இளவரசர் அனுமதி பெற்று போவதே நல்லது. தயவு செய்து வந்துவிடுங்கள். கைது செய்யும்படி வைத்து விடாதீர்கள். என்ன கூத்தையா இது? மறவர்களே மறவர்களிடம் மாட்டிக்கொண்டு முழிக்க வேண்டி இருக்கிறது. ஐயா, கோட்டை தலைவரே, நான் வடக்கே வெகு தூரம் வரை போரிட்டு திரும்பியவன். என்னை உங்களால் சமாளிக்க முடியாது. என் அடியை உங்களால் தாங்க முடியாது. ஆனாலும் நீங்கள் சோழப்படையின் ஒரு அங்கம், திருவல்லக்கோட்டையின் மிக முக்கிய அதிகாரி என்பதால் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படுகின்றேன். கைது செய்வது என்ற வார்த்தையை இன்னொரு தடவை நீங்கள் உச்சரித்தால் உங்கள் உடைவாள் பறிக்கப்படும். நான் வேண்டுமென்றே சொல்லவில்லை. நீங்கள் விலகி போவேன் என்று பிடிவாதம் பிடித்ததால் அந்த வார்த்தை சொல்லும்படி ஆயிற்று. இளவரசை நீங்கள் மீறுகிறீர்கள் என்கிற போது அந்த கோபத்தில் தான் பேசினேன். மறுபடியும் சொல்கின்றேன், உங்களை கைது செய்கின்ற எண்ணம் இல்லை. நீங்கள் உடைவாள் எடுத்தால் என்னுடைய உடைவாள் அறுபடும் என்று பேசுவது பேதமை. முடிந்த வரையில் என்னை நான் தற்காத்து கொண்டு உங்களை தாக்குவேன். தவிர அவ்வளவு எளிதாக என்னை தாண்டி போக முடியாது. கோட்டை காவல் என்று இழிவாக பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று சீர சிற்பி கை அமர்த்தினார். என்ன இது? சோழ வீரர்களை சோழ வீரர்களே தாக்கிக் கொள்வதா? சற்று அமைதியாக இருங்கள். இளவரசருக்கு தெரியாத எந்த ரகசியமும் என்னிடம் இல்லை. இவர்கள் ஏன் சொல்ல மறுக்கிறார்கள் என்றும் எனக்கு புரியவில்லை. சொல்லிவிடுங்கள் ஐயா. இல்லை, சொல்லுவதற்கு உங்களுக்கும் எனக்கும் உரிமை இல்லை. நாங்கள் இளவரசரை சந்திக்க தயார். ஆனால் இளவரசரை வல்லடியாக நீங்கள் சந்திக்க வைத்தீர்கள் என்று சம்பந்தப்பட்டவர்களிடம் சொல்வேன். அப்பொழுது உண்டான பலனை நீங்கள் அனுபவிக்கத்தான் போகிறீர்கள். குதிரை வீரரே, நீங்கள் யாருடைய கட்டளையின் பேரில் இப்படி பேசுகிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. நான் பாறை பிளக்கின்ற சதாசிவாசாரியின் கட்டளையின் பேரில் இந்த பேச்சை பேசுகிறேன்.
குஞ்சரமல்லன் பெருந்தச்சனுக்கு இணையாக அதிகாரமும் மிக முக்கிய பொறுப்பும் கொண்ட சதாசிவாசாரியையும் மீறி அவருக்கு இடைஞ்சலாக எவரும் எந்த காரியமும் செய்துவிட முடியாது. சதாசிவாசாரி தானே, அவரை பற்றி எங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. அவர் எங்களுக்கு தலைவரும் அல்ல. நீங்கள் தாண்டி போக முடியாது. எங்கு வேண்டுமானாலும் என்னை பற்றி குற்றம் சொல்லிக் கொள்ளுங்கள், முறையீடு செய்யுங்கள், அது பற்றி அக்கறை இல்லை. தயவு செய்து கோட்டைக்குள் நீங்கள் வர வேண்டும். திருவள்ளத்தின் வெளிப்பக்கத்தில் இருந்து அந்த குதிரை வீரர்கள் மடக்கிய திருவள்ளக்கோட்டை காவல் அதிகாரிகளோடு பயணப்பட்டு கோட்டைக்குள் நுழைந்தார்கள். கோட்டைக்குள் மிகப்பெரிய கும்பல் இருந்தது. கோட்டை பெரியதும் அல்லாமல் சிறியதும் அல்லாமல் இருந்தது. ஆனால் ராஜேந்திரர் வந்திருக்கிறார் என்பதாலோ அல்லது அரச குடும்பத்தினர் அதிகம் இருப்பதாலேயே கோட்டையும் கோட்டையை சுற்றியுள்ள இடங்களும் மிகப்பெரிய சந்தடியை உருவாக்கி இருந்தன. மாலை மெல்ல மங்கி வருகின்ற நேரம். மழை பெய்து ஆங்காங்கு ஈரமான தரை. ஊதக்காற்று என்பதால் மக்கள் வெளியிலிருந்து சிரித்தபடி ஆடியும் பாடியும் பேசியும் இருந்தார்கள். வியாபாரம் உரத்த குரலில் நடைபெற்றிருந்தது. கோட்டைக்கு வெளியிலிருந்த காளி கோயிலில் மிகப்பெரிய கூட்டம் இருந்தது. மக்கள் பெருந்திரளாக அங்கு குடியிருந்து உள்ளே போனவர் வெளியே வந்தவுடன் உள்ளே சிலர் நுழைந்து வழிபாடு முடித்துவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். கோட்டையின் வாசலில் வீரர்கள் சிலர் விசாரிக்க கதவு சிறிதளவு திறக்கப்பட்டது. கோட்டைக்குள் வீரர்கள் நுழைந்தார்கள். 5 நிமிட பயணத்தில் அரண்மனை வளாகத்தில் நுழைந்து வாசலில் இறங்கினார்கள். அரண்மனை வாசற்படியில் ஏறியதும் பெருமுற்றத்தில் 2 வீரர்கள் விசிறியால் விசிற உயரமாய் கனமாய் அகலமாய் ராஜேந்திர சோழர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அவர் பெரிய ஆசனத்தின் வலப்பக்கம் இன்னொரு ஆசனம் போட்டு அதில் பறவை அமர்ந்திருந்தாள். மிக பேரழகியாக ஒவ்வொரு அசைவும் மிக ஒயிலாக மலர்ந்த முகமாக பெரும் கண்களாக இருந்த அவளை பெண்களே வியந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். யாரோ வருகிறார்கள், நான் கிளம்பட்டுமா? உத்தரவு கொடுங்கள். பறவை எழுந்திருந்தாள். சரி, போய் வா.
ராஜேந்திரர் விடை கொடுத்தார். பறவை அவரை விழுந்து வணங்கினாள். மெல்ல அருகே நகர்ந்து நெற்றியில் முத்தமிட்டார். பறவையின் புஜங்களை பிடித்து சிறிது நேரம் அவள் முகத்தை பார்த்துவிட்டு, போய் வா, நாளை நண்பகலுக்குள் வந்துவிடு, ஒருவேளை நாம் பயணப்பட வேண்டியிருக்கலாம் என்று ராஜேந்திரர் சொன்னார். பறவை சரி என்று தலையசைத்தாள். விடை பெற்றாள். வெளியே வேகமாக வந்தாள். சிறு தேர் கூரையிட்டது தயாராக இருந்தது. ஏறி அமர்ந்து கொண்டாள். தேர் சடசடத்து நகர்ந்தது. சேடிகளும் வீரர்களும் வேறு தேர்களிலும் குதிரைகளிலும் ஏறிக்கொள்ள தேர் நகரவும் கோட்டை கதவுகள் பெருஞ்சத்தத்துடன் திறந்து கொள்வதும் அங்கிருந்து கவனிக்க முடிந்தது. வந்திருந்த வீரர்கள் வாசலில் காத்திருக்க உள்ளே போய் யாரோ விஷயம் சொல்ல ராஜேந்திர சோழர் வெளியே வந்தார். என்ன செய்தி? பதட்டமாக போனீர்களாமே சிற்பியாரே? நாரத்தை மலையில் ஏதேனும் பிரச்சனையா? அடிமை வீரர்கள் முரண்டு செய்கின்றார்களா? என்ன செய்தி தஞ்சைக்கு எடுத்து போகிறீர்கள்? சிற்பி குனிந்து வணங்கினார். ஐயா, நாரத்தை மலையில் நேற்று முன்தினம் வெகு நேரம் ஆணி அடித்து பாறை புரட்டிய போது புரட்டப்பட்ட அந்த முதற் பாறை உருண்டு கீழே அப்பாவியாய் நின்றிருந்த ஒரு ராஷ்டிரகூட வீரனை தாக்கி அவனை நசுக்கி கொன்றது. பாறையை புரட்டி எடுக்க ஒரு நாழிகை ஆகிவிட்டது. வீரன் இறந்து போனான். என்ன செய்வது என்று தெரியாமல் வேலையை நிறுத்திவிட்டு அந்த வீரன் இருந்த இடத்தை சுத்தம் செய்து அவனை எரியூட்டி ஒரு நெய்விளக்கு மட்டும் எரிய வைத்திருக்கின்றோம். பெருந்தச்சரிடம் இதை சொல்வதற்காக சதாசிவ ஆசாரியார் என்னை அனுப்பினார். செய்தியை கேட்டதும் இளவரசர் ராஜேந்திரர் கண்மூடிக்கொண்டார். என்ன கொடுமை இது! எத்தனை முறை சொன்னாலும் யாருக்கும் எதுவும் புரியவில்லை. கோயில் வேலை என்று ஆரம்பிக்கின்ற பொழுது எவ்வளவு இடைஞ்சல் வருகிறது. இத்தனையும் மீறி செய்துதான் ஆவேன் என்று என் தந்தை பிடிவாதம் பிடிக்கின்றார். நீ தடுத்தால்தான் அசம்பாவிதங்கள் ஏற்படுகின்றன என்று என் மீது பாய்வார். இந்த செய்தி அரசருக்கு கூட அல்ல, பெருந்தச்சருக்கு போகிறது. பெருந்தச்சருக்கு போனால் இந்த செய்தியை அரசருக்கு போகாமல் தடுத்து விடவும் கூடும்.
என்ன முட்டாள்தனம்! ராஷ்டிரகூட வீரன் என்றால் இளப்பமா? அவன் போர் வீரன் இல்லையா? அவன் மறவன் இல்லையா? வாளெடுத்து தன் தேசத்திற்காக போராடியவன் இல்லையா? அவன் தோற்றுவிட்டான், நாம் வெற்றி பெற்றுவிட்டோம். அதனால் கைது செய்து இங்கு கூட்டி வந்திருக்கின்றோம். வெறும் விளக்கம் போதுமா? அவன் குடும்பத்திற்கு என்ன பதில்? அங்குள்ள ராஷ்டிரகூட வீரர்கள் நொந்து போயிருப்பார்களே, அவர்களுக்கு என்ன செய்தி? இந்த செய்தி போகும் நேரத்தில் பறவையும் போயிருக்கின்றாள். தேவைதானா இது? பறவை போக வேண்டிய அவசியம் என்ன? சக்கரவர்த்தியை பார்த்து ஒரு வணக்கத்தை சொல்லிவிட்டு வருகின்றேன் என்றாள். சரி என்று அனுப்பியாகிவிட்டது. இந்த வீரர்களை இப்பொழுது அனுப்ப வேண்டுமா? அவன் இறந்து விட்டான். இறந்து போன செய்தியை இப்போது போய் சொல்லி அவஸ்தைப்படுத்துவானேன்? நாளை காலை செய்து கொள்ளலாம். அல்லது நாமும் இப்பொழுது இவர்களோடேயே திருவள்ளத்திலிருந்து கிளம்பி தளிப்பெண்டீர் குடியிருப்புக்கு போகலாம். இப்பொழுது தளிப்பெண்டீர் குடியிருப்புக்கு போனால் என்ன ஆகும்? பறவையை அனுப்பிவிட்டு பின்னாலேயே ராஜேந்திரனும் வந்துவிட்டான் என்று எகடியம் பேசுவார்கள். பஞ்சவன் மாதேவி வரைக்கும் செய்தி போகும். பஞ்சவன் மாதேவி வாய்விட்டு சிரிப்பாள், கை கொட்டி நகைப்பாள். நகைத்துவிட்டு போகட்டும். இரண்டு மனைவிகள் இருக்க பறவையின் பின்னாலேயே அலைகிறானடா என்று பேச்சு வரும். வரட்டும். ஆனால் நேற்று முன்தினம் நடந்த செய்திக்கு இப்பொழுதுதான் தகவல் போகிறது என்றால் நம்பும்படியாக இல்லையே. சதாசிவாசாரியார் ஏன் இப்படி தாமதமாக செய்கிறார்? காரணமாக செய்கிறாரா? காரணம் இல்லாமல் செய்கின்றாரா? அவரும் என்னை போல இந்த செய்தியை சொல்ல வேண்டாம் என்று தயங்கியிருப்பாரோ? பிறகு மனம் மாறி ஆள் அனுப்பியிருப்பாரோ? இளவரசர் ஆழ்ந்து சிந்தித்தார். நீங்கள் கொண்டு போவது ஒரு மோசமான செய்தி. இதை பெருந்தச்சரிடம் மட்டும் சொல்லி வருவது உங்களுக்கு கொடுத்த பணியாக இருக்கலாம். ஆனால் இப்பொழுது என்னிடம் சொல்லிவிட்டீர்கள். என்னிடம் இதை நீங்கள் சொல்லிவிட்டதாலேயே உங்கள் பணி முடிந்துவிட்டது என்றே புரிந்து கொள்ளலாம். பெருந்தச்சரிடம் இது பற்றி நான் பேசிக்கொள்கின்றேன். பெருந்தச்சரிடம் பேசுவதற்கு முன்பு இது குறித்து சக்கரவர்த்திக்கு சொல்ல வேண்டிய அவசியமும் உண்டு. ஒருவேளை சக்கரவர்த்திக்கு இந்த செய்தி தெரிந்தும் இருக்கலாம். இவர்கள் இரண்டு பேரும் யார்?
சதாசிவ ஆசாரியாரிடம் வேலை செய்கின்ற மறவர்கள். நீங்கள் எந்த படை வீரர்கள்? நாங்கள் 2000 பல்லவராயரின் படையை சேர்ந்தவர்கள். கங்க தேசத்திற்கு படையெடுத்த போது அங்கே போய் போர் புரிந்துவிட்டு திரும்பியவர்கள். அதற்கான சன்மானம் பெற்றவர்கள். நல்லது. முதன்மை படையா, இரண்டாம் படையா? மூன்றாவது படை. நாங்கள் கோட்டையை தாக்கும் வில்வீரர்கள். அடடே, அப்படியா? சற்று இளைப்பாருங்கள், நான் வந்து விடுகின்றேன். இந்த செய்தியை திருவள்ளத்தில் எவருக்கும் தெரிவிக்க வேண்டிய அவசியமில்லை. இளவரசர் அரண்மனை உள்பகுதிக்கு திரும்பினார். அவர்கள் குதிரைகளின் சேனையை கழற்றினார்கள். குதிரைக்கும் உணவும் நீரும் காட்டினார்கள். முதுகு துடைத்தார்கள். திருநீர் இட்டு கொண்டார்கள். மெல்ல கோயில் பக்கம் நகர்ந்து ஜனங்களை விலக்கி காளியை நமஸ்கரித்து நெற்றியில் குங்குமம் தரித்து வெளியே வந்தார்கள். அப்பமும் அரிசி மாவும் பணியாரமும் வாங்கிக் கொண்டார்கள். அப்பம் சாப்பிட்ட பிறகு அரிசி பணியாரத்தை குழம்பில் தோய்த்து உண்டார்கள். நீர் குடித்துவிட்டு சிறிய ஏப்பத்தோடு காத்திருந்தார்கள். கிளம்புங்கள் என்று அவர்களுக்கு செய்கை செய்யப்பட்டது. அவர்கள் கோட்டை வாசலுக்கு போக பின்னே ஒரு சிறு படையோடு ராஜேந்திரர் வேகமாக அரண்மனை விட்டு வெளியே வந்து குதிரையில் தாவி ஏறி கோட்டை வாசலை நோக்கி வந்தார். அவர்கள் கோட்டை வாசலை கடக்க சட்டென்று ஒரு சிறு படை அவர்களை சூழ்ந்து கொண்டது. தஞ்சையை நோக்கி போகலாம் என்று அவர்களுக்கு உத்தரவு வந்தது. அவர்கள் அந்த குதிரை வீரர்களுக்கு நடுவே வேகமாக குதிரையை செலுத்திக் கொண்டு தஞ்சையை நோக்கி போனார்கள். சற்று இடைவெளி விட்டு ராஜேந்திரர் வருவது தெரிந்தது. ஒரு திருப்பத்தில் ராஜேந்திரருக்கு பின்னால் இன்னொரு படை வருவதையும் உணர்ந்தார்கள். முன்னே செல்லுகின்ற குதிரை வீரர்கள் வேகத்தை பார்த்தால் இன்னும் ஒரு நாழிகையில் தஞ்சையின் எல்லைப்புறத்தை அடைந்து விடுவார்கள் என்று தோன்றியது. தஞ்சையின் எல்லை வந்ததும் ராஜேந்திர சோழர் அங்கிருந்து ஓ என்று ஒரு கூச்சல் வந்தது. முன்னே போன வீரர்கள் அந்த குரலுக்கு எதிரொலித்தார்கள். மெல்ல குதிரையை நிறுத்தினார்கள். தஞ்சையின் தெற்கு புறம் படியில் அவர்கள் நின்று கொண்டார்கள். ராஜேந்திர சோழர் அவர்களை கடந்து போனார். அவர்களுக்கு பின்னே இந்த வீரர்கள் சட்டென்று கலைந்து புறம்படியில் வெவ்வேறு திசையில் தஞ்சைக்குள் போவதற்கு நகர்வது தெரிந்தது. எல்லையில் ஒரு படையாக புகாமல் தனித்தனியாக தன் ஆட்களை ராஜேந்திரர் அனுப்புகிறார் என்று புரிந்துவிட்டது.
ராஜேந்திர சோழருக்கு பின்னால் வந்த ஒரு படை தெற்கு புறம் படியிலேயே வட்டமாக தங்கிவிட்டது. 123வது அத்தியாயத்தை நாளையும் தொடரலாம். நன்றி, வணக்கம்.